என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பதிவு சுக்கிர திசையை பற்றி பார்க்கலாங்க. இந்த சுக்கிர திசை எப்படியெல்லாம் ஒரு மனுஷனை, அதாவது தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கூட அந்த மனிதன் இருக்க முடியாத அளவிற்கு பித்து பிடித்தது போல் அந்த மனிதனை உருவாக்கி விடுவது இந்த சுக்கிர தசையுடைய வேலை. ஒரு மனிதன் இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து பரணியில் பிறந்துருச்சு, இல்லை பூரத்தில் பிறந்துருச்சு, அல்லது பூராடத்தில் பிறந்துருச்சுன்னு வைங்களேன். அந்த இளம் வயதில் ஒரு சுக்கிர திசை, இப்போ பரணியில் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா பிறந்த உடனே அந்த குழந்தை ஒரு 12 வருடத்துக்குள்ளே என்ன ஆகும் அப்படின்னா, தன்னுடைய தாய் தந்தையரை பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அல்லது அந்த குழந்தை உள்ள வீட்டில் அவங்க இருக்கக்கூடிய வீடு என்பது அமானுஷ்ய சக்திகளை பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். எது? இந்த பரணியில் ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை கொஞ்சம் வளர வளர 12 வருடத்திற்குள்ள அந்த வீடு என்பது படாத பாடுகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்படி ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்தோம்னா, பரணியில் பிறந்தா தரணியாழ்வான்னு சொல்கிறீங்க. எத்தனை பேர் தரணியாள்றீங்க சொல்லுங்கள்? அதாவது பரணியில் ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தைய நம்ம ஒன்று தத்து கொடுத்து வாங்கணும், அல்லது பிறந்த உடனேயே சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலிருந்து, அதாவது குழந்தை பிறந்த இடத்துலேருந்து நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. அந்த குழந்தை வீட்டுக்குள்ளே வரும் பொழுதும் ஒரு மறைமுகமான ஒரு விஷயம் இருக்குது. அதன்படி நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா எல்லாமே தெய்வ கடாட்சத்தோடு தான் அந்த விஷயங்கள் நடக்கணும். இந்த பரணி நட்சத்திரமாகட்டும், பூர நட்சத்திரமாகட்டும், அல்லது பூரடமாகட்டும், இந்த 3 நட்சத்திரமே சுக்கிரனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் அவங்க அந்த குழந்தை வந்து பிறந்த உடனேயுமே தன்னுடைய தாய் தந்தையரை பாதிக்கும், அல்லது மரண கண்டத்திற்கு அப்பால வந்து சில விஷயங்களை பெற்றோர்களுக்கு கொடுக்கும். இந்த குழந்தைக்கு வந்து தன்னுடைய தாய் என்பவர் தாய் அப்பாவும் அம்மாவும் கொஞ்சம் பிரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், அல்லது அம்மாவும் அப்பாவுக்கும் இல்லை தாத்தாவுக்கும் உடல்நிலையினால் ஒரு பிரச்சனைகள், செலவுகள், இந்த மாதிரி அமைப்புகளில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு 12 வருஷத்துக்குள்ளே ஒரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்து அந்த 12 வருஷத்துக்குள்ளே தன்னுடைய தாய் தந்தையரையும் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களையும் பாடாய்படுத்தும். அந்த 12 வயசுக்கு மேலே ஒரு 28 29 வயசுக்குள்ளே அந்த குழந்தைக்கு இந்த சுக்கிர தசை வந்துச்சு அப்படின்னா படிப்பில் அந்த குழந்தைய பாடாப்படுத்தும். போன இடங்களில் வம்பு வழக்கு, அல்லது காதல் மயம், பெண்களால் பிரச்சனை, அல்லது மாந்திரீகத்தில் மாட்டிக்கிறது, அந்த குழந்தை வந்து மாந்திரீகத்தில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் அந்த வயசுக்குள்ளே நடக்கும். ஒரு 29 டு 38 39 வயசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, அந்த டயத்தில் அவங்களுக்கு இந்த சுக்கிர திசை வந்துச்சு அப்படின்னா, அந்த சுக்கிர திசை எப்படியும் 20 வருஷம் ஆயிரும். அப்போ அந்த அந்த காலகட்டங்களில் ஒன்று நல்ல வேலையில் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த வேலையை அவங்களால முழுமையாக செய்ய முடியாது. அந்த வேலை செய்கிற இடத்துலையும் கண்டிப்பாக மாந்திரீகத்தாலையும் பல துர்சக்தியினாலையும் பாதிக்கப்பட்டு, முக்கியமாக பெண்களால் சில பிரச்சனைகளை அவங்க சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு மர்ம உறுப்புகளில் கூட சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இடுப்பு சம்மந்தப்பட்ட இடங்கள்லையும் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இப்போ தசாபுத்தி, இந்த சுக்கிரனுடைய தசாபுத்தி ஒரு 50, 58 வயசுக்கு மேலே வந்துருச்சுன்னு வைங்களேன், இன்ன என்னப்பா எனக்கு வயசாகி போச்சு, ஏதோ நடக்கட்டு அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. முக்கியமாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த சுக்கிர திசையில் ஒருத்தருடைய வாழ்க்கையில் சுக்கிர திசை அப்படிங்கிறது நடந்துச்சு அப்படின்னா, தன்னுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்களையும் பூர்வ ஜென்ம சாபங்களையும் அவங்க அனுபவிச்சே தீரணும். ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு பெண் சாபங்கள் முன்னோர்களால் ஏற்பட்டு அந்த தசாபுத்தி காலங்களில் அவங்க அனுபவிக்க நேரிடும். மூணாவது, அந்த குடும்பத்தில் இந்த கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்க இல்லைங்களா? அதாவது தன்னுடைய முன்னோர்களில் கணவன் மனைவி பிரிஞ்சதுனால பெண்ணுடைய சாபங்கள் ஏற்பட்டிருக்கும். நாலாவது, அதாவது நோய்வாய்ப்பட்ட ஒரு நபர் அல்லது கால் ஊனமுற்ற ஒரு நபர் இந்த குடும்பத்திற்கு வாக்கு என்ற ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருப்பாங்க. அல்லது இந்த சாமியுடைய வேண்டுதல் வச்சு அதை சரிவர செய்யாமல் விட்டுருப்பாங்க. இந்த முக்கியமாக இந்த சுக்கிரனுடைய திசை வந்துச்சுன்னா ஆசையை காட்டி மோசம் செய்யக்கூடிய ஒரு திசை. இந்த சுக்கிர திசையில் இந்த ஒரு சூட்சமங்கள் இருக்குது. இந்த சூட்சமத்தில் நீங்கள் வின் பண்ணிட்டீங்கன்னா சுக்கிர திசை உங்களை எதுவுமே பண்ணாதுங்க. ஒரு மனிதனுக்கு சனி திசையில் கூட அவங்க தப்பிச்சிடலாம். ஆனால் சுக்கிர திசைன்னு ஒன்று வந்துருச்சுன்னா அவங்கள காப்பாற்றுறதுக்கு யாருனாலேயும் முடியாது. அதில் உள்ள சூட்சமத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கு ஏற்றவாறு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களை எதுவுமே என்னுமே செய்ய முடியாதுங்க. சுக்கிர திசையை பற்றி அடுத்த பதிவில் இரண்டாம் பாகத்தில் பார்க்கலாங்க.